நம்ம டெய்லி குழந்தைங்களுக்கு பெட் டைம் ஸ்டோரிஸ் சொல்லணும். பெட் டைம் ஸ்டோரிஸ் சொல்றது மூலியமா குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, பேரண்ட்ஸ்க்குமே அது வந்து பெனிஃபிஷியலா தான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு, முன்பு ஒரு காலத்துல ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தாரு. அவரோட மனைவி அவருக்கு செஞ்ச துரோகத்தினால அவரை ரொம்ப பெண்கள் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ என்ன ஆச்சு, அன்னையில இருந்து ஒவ்வொரு மாசமும் ஒரு கல்யாணம் பண்ணி மறுநாளே அந்த பெண்ணை வந்து கொலை பண்ணிடுவாரு. மரண தண்டனை. இது வழக்கமா இருந்தது. அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி மந்திரிகள் எல்லாம் போய் பெண் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. மறுநாளே அந்த பெண்ணை வந்து மரண தண்டனை கொடுத்துருவாங்க. இதே வழக்கமா வந்தப்ப மந்திரிக்கு வந்து இது ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்துச்சு. ராஜாவோட மனசு எப்படியாச்சும் மாத்தணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனாலும் ராஜா மாறதுக்கு தயாரா இல்லை. அவருடைய மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிச்சு அவரோட முதல் மனைவி செய்த துரோகம். மந்திரியோட மகள் வந்து அடுத்த மாதம் நான் வந்து பொண்ணா மணமகளா போறேன், அந்த ராஜாவுக்கு மனைவியா நான் போறேன், என்னைய திருமணம் பண்ணி வைங்கப்பா அப்படின்னு அந்த மகள் சொல்றா. இல்லம்மா, இது வந்து உயிர் சம்பந்தப்பட்டது, உன்னோட உயிரை நான் பணைய வைக்க நான் விரும்பல அப்படின்னு மந்திரி சொன்னப்போ அந்த பெண் சொல்றா, இந்த ராஜா கல்யாணம் பண்ணி மரண தண்டனை கொடுத்த அத்தனை பெண்களும் உங்களை மாதிரி ஒரு தந்தையோட மகள்கள் தான், செல்ல மகள்கள் தான். அப்படின்னு இருக்கிறப்ப அந்த மகள்கள் உங்க மகள்னு நினைச்சிட்டு இந்த தடவை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவரை நான் எப்படியாச்சும் நான் மாத்திடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி அன்னைக்கு இரவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ராஜா கிட்ட அவ சொல்றா, என்னோட கடைசி ஆசையை நீங்க நிறைவேற்றணும், எப்படி நாளைக்கு எனக்கு மரண தண்டனை கொடுத்துருவீங்க, அப்ப இன்னைக்கு நைட்டு என்னோட தங்கை வந்து என் கூட தங்குறதுக்கு நீங்க அனுமதிக்கணும். எப்பவுமே என் தங்கை வந்து நான் சொல்ற கதையை கேட்டுட்டுதான் தூங்குவா, இன்னைக்கு வந்து அது கடைசி கதையை அவளுக்கு நான் சொல்லி நான் தூங்க வைக்கணும், இதை மட்டும் நிறைவேற்றணும் நீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறா. ராஜா கடைசி ஆசைங்கிறதுனால அவ கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு சம்மதிச்சு அவளுடைய தங்கையை அன்னைக்கு இரவு அவளோட தங்கை சம்மதிக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப அவ கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க தங்கைக்கு. அந்த தங்கைக்கு கதை சொல்ல ஆரம்பிக்கிறப்ப ராஜாவும் கூடவே இருக்கிறாரு அந்த அறையில. அவ சொல்ற கதையை ராஜாவும் கேட்கிறாரு. அவ சொல்ற கதையோட சுவாரஸ்யம் தாங்காம ராஜா என்ன பண்றாருன்னா, எனக்கு இன்னொரு கதை இதே மாதிரி சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அவ சொல்றா, எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு கதை தான் நான் சொல்லுவேன், நீங்க வந்து எனக்கு இன்னொரு நாள் உயிர் கொடுத்தீங்கன்னா, உயிரோட இருக்கிறதுக்கு நீங்க சம்மதிச்சீங்க அப்படின்னா நாளைக்கு இரவு இன்னொரு கதையை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றா. அதே மாதிரி 1000 இரவுகள், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கதைன்ற மாதிரி 1000 கதைகள் அவ சொல்றா. அதுக்கப்புறம் ராஜாவோட மனசு மாறி ராஜாவை வந்து முழுமையா மாத்திட்டாங்க. முதல் மனைவி செஞ்ச ஏமாற்றத்துல துவண்டு கொண்டிருந்த அந்த ராஜாவை மீட்டு கொண்டு வந்துட்டா. ஒரு கதைக்கு ஒரு பெரியவர்களான அந்த ஒரு ராஜாவோட மனசையே மாத்துறதுக்கான சக்தி இருக்குது இல்லையா? அப்படின்றப்ப நம்ம குழந்தைங்களுக்கு சொல்ற கதை மூலமா அது நமக்கும் பெனிஃபிட்டா இருக்கும், நமக்கும் அது வந்து நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால தினமும் கதைகள் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லுங்க, நீங்களும் படிங்க, நன்மைகள் பல பெருக்கிக் கொள்ளுங்க உங்க வாழ்க்கையில. நன்றி.